ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது வெளியாகக்கூடிய ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை தொடர்ந்து நம்ம சேனலில் கொடுத்துட்டே வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாகவே ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருந்த ஒரு சில முக்கியமான அறிவிப்புகளை அரசாங்கத்தின் சார்பில் வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன மாதிரியான அறிவிப்புகள், இது மாதிரி இதனால் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி கண்டிப்பாக நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலையும் பணிபுரிந்து அறுபது வயதில் பணி நிறைவு பெற்று ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வரக்கூடிய நபர்களுக்கு அரசின் சார்பில் சில முக்கியமான அறிவிப்புகள், சலுகை சார்ந்த தகவல்கள், அந்த சலுகைகளை எப்படி பெறுவது அப்படின்ற பற்றின ஒரு சில முக்கியமான அப்டேட்டுகளை அவ்வப்போது வெளியிடுவாங்க. ஸோ அதிலும் குறிப்பாக ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடியவர்களுக்கும் ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா வந்துட்டு ஆண்டுதோறும் அவர்களுக்கான லைஃப் சர்டிஃபிகேட் சொல்லக்கூடிய வாழ்நாள் சான்று அப்படின்றத கண்டிப்பாக சமர்ப்பிக்கணும். ஸோ இந்த வாழ்நாள் சான்று லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பித்தால் மட்டும்தான் அவர்களுக்கு அடுத்த அந்த ஓய்வூதியமான தொடர்ந்து அடுத்தடுத்த மாதங்களில் கிரெடிட் செய்யப்படும் அப்படின்றது ஒரு வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். இந்த வாழ்நாள் சான்று லைஃப் சர்டிஃபிகேட்டான முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, சம்பந்தப்பட்ட ஓய்வூதியர் அல்லது குடும்ப ஓய்வூதியர் அவர் உயிரோட தான் இருக்கிறாருடைய அவர் வந்துட்டு லைவாக இருக்கிறார் அப்படின்றத அரசாங்கம் அவ்வப்போது செக் பண்ணிக்கிறதுக்காக தான் இதை ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் சமர்ப்பித்தாலே போதுமானது. குறிப்பாக சொல்லப்போனால் பெரு பெரும்பாலான அந்த அரசு துறையில் பணிபுரிந்தவர்களுக்கு இந்த ஜூலை மாதத்திலிருந்து இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறதுக்கான பணிகளானது தொடங்கும், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை பொறுத்த வரைக்கும் முன்னாடி இருந்து நடைமுறையை கம்பேர் பண்ணும்போது இப்போ ரொம்பவே எளிமைப்படுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் பண்ணிக்கலாம், அல்லது இகேஒய்சி அல்லது வீடியோ கேஒய்சி இந்த மாதிரி பல்வேறு வழிமுறைகள் மூலமாக இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறதுக்கு எளிமையான வழிமுறைகள் இருந்தாலும் கூட தற்பொழுது தமிழக அரசில் பணிபுரிந்து ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு மிக மிக எளிமைப்படுத்தக்கூடிய விதமாக தமிழ்நாடு அரசின் சார்பில் களஞ்சியம் செயலி மூலமாகவே வந்துட்டு இந்த லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிக்கிறதுக்கான ஒரு புதிய வசதியை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ களஞ்சியம் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதாவது தப்பு தற்போது தமிழ்நாடு அரசு பணியிருக்கக்கூடியவர்களும் சரி, அதே போல் ஓய்வு பெற்றவர்களுக்கும் சரி, அவர்களுடைய சம்பளம் சார்ந்த விஷயங்கள், அதே ஓய்வூதியம் சார்ந்த அந்த பே ஓய்வூதியருக்கான அந்த பே ஸ்லிப் எடுக்கிறதாகட்டும், மற்ற அனைத்து விஷயங்களையுமே ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் ஐஎஃப்ஹெச்ஆர்எம் சொல்லக்கூடிய அந்த வெப்சைட் மூலமாக களஞ்சியம் செயலி மூலமாக நம்ம அணுகிக்க முடியும். ஸோ அப்படிப்பட்ட அந்த களஞ்சியம் செயலி மூலமாகவே தற்பொழுது லைஃப் சர்டிஃபிகேட் சமர்ப்பிற்கான சமர்ப்பிப்பதற்கான அந்த ஆப்ஷனானது எனேபிள் செய்யப்பட்டிருக்கு. ஸோ களஞ்சியம் செயலி இது வரைக்கும் பயன்படுத்தாத நபரில் இருந்தீங்கன்னா களஞ்சியத்தை உடனடியாக டவுன்லோட் பண்ணி உங்களுடைய அதாவது பென்ஷனர் கோடு, பிபிஓ கோடுன்னு சொல்லுவாங்க, அதை அந்த பிபிஓ கோடை கொடுத்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்து பா டேட் ஆஃப் பர்த்தை பாஸ்வேர்டாக கொடுத்து நீங்கள் அந்த களஞ்சியம் செயலிக்குள்ளே அதை லாகின் பண்ணிக்க முடியும். அதற்கப்புறமா அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்களை எளிமையான வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட்டை ஆன்லைன் மூலமாக வீட்டில் இருந்தபடியே சமர்ப்பிச்சிக்க முடியும். இதற்கு நம்ம உள்ள ஆதார் மூலமாக, அதாவது ஆதார் ஃபேஸ் ரீடிங் அந்த டெக்னாலஜி மூலமாக தான் வந்துட்டு இந்த லைஃப் சர்டிஃபிகேட்டானது சமர்ப்பிக்கிறதுக்கான வசதியை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த வசதியை தெரிஞ்சு வசதியை பற்றின அப்டேட் தெரியாமல் இருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக தெரிஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோ நிறைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு இது மாதிரி அடுத்தடுத்து வரக்கூடிய பல்வேறு முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.